Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஜீவனாம்ச பாக்கிய கணவர் வந்து மனைவிக்கு செலுத்தும் வரை அந்த பர்டிகுலர் விவாகரத்தை வந்து நிறுத்தி வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த வழக்கும் இந்த பர்டிகுலர் வீடியோலையும் ஒரு வழக்கை வந்து உதாரணமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கொஷினுக்கான எப்படி அரைஸ் ஆச்சு, எதற்காக இந்த வீடியோ அப்படின்றத வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து இந்த டிவோர்ஸ் பெட்டிஷனை அப்ளை பண்ணியிருப்பாங்க. எய்தர் கணவர் வந்து அந்த டிவோர்ஸை வந்து கேட்டிருப்பாரு, இல்லை மனைவி கேட்டிருப்பாங்க. பட் எப்படி இருந்தாலும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கேட்கலாமா கேட்டால் அந்த பெண்மணி வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கேட்கலாம். ஒருவேளை அந்த மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, கோர்ட்டும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஆர்டர் பண்ண அமௌண்ட்டை அந்த கணவர் வந்து கொடுக்க மறுக்கிறாரு. பட் டிவோர்ஸ் வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. இந்த சமயத்தில் அந்த பர்டிகுலர் டிவோர்ஸ் பெட்டிஷனை எப்படி வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறது, ஸ்டே பண்ணும் அன்டில் இந்த அமௌண்ட்டை வந்து கிளியர் பண்ணுற வரைக்கும். ஸோ இந்த குறிக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோ. ஸோ நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் ஏற்ற மாதிரி ஒரு கேஸு. ஹஸ்பண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 வருடமாக இவங்க வந்து பிரிஞ்சு வாழறாங்க. அதுக்கு போஸ்ட் that இந்த ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸை வந்து அவங்க இருக்க அந்த லோக்கல் ஜூரிடிக்ஷன் ஃபேமிலி கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் டிவோர்ஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறாரு. இவங்க இந்து ஃபேமிலியாக இருக்கனால இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 பிரகாரம் டிவோர்ஸ் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அப்போது ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்க அந்த ஒய்ஃப் வந்து அண்டர் செக்ஷன் 24 இந்து மேரேஜ் ஆக்டின் படி தனக்கு வந்து மாதம் 25,000 ரூபாய் மெயின்டெனன்ஸ் வந்து தரணும், அவங்கள பராமரிக்கிறதுக்கு ஆன செலவு ப்ளஸ் அவங்களுடைய மைனர் டாட்டர் 2 பேருக்காகவும் மாதம் 25,000 ரூபாய் வழக்கு செலவுக்காக. பொதுவாக பார்த்தீங்கன்னா வழக்கு போடும்போது லிட்டிகேஷன் ஃபீஸ் வந்து செலவாகும், அதுக்காக 50,000 ரூபாய் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த பர்டிகுலர் ஃபேமிலி கோர்ட் 15,000 ரூபாய் பணமும் மந்த்லி அவங்களுக்கு தரணும், அண்ட் then litigation ஃபீஸாக 30,000 ரூபாய் தரணும்னு சொல்லி சாங்ஷன் பண்ணுறாங்க. பட் இந்த சாங்ஷன் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸ் பெட்டிஷன் போடும்போது மெயின்டெனன்ஸ் கேஸ் தனியாகவும் டைவர்ஸ் வந்து தனியாகவும் நடந்துட்டுருக்கும். பட் ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணலாம். பட் என்னதான் மெர்ஜ் பண்ணாலும் டைவர்ஸுக்கு முன்னாடி மெயின்டெனன்ஸை ரிசால்வ் பண்ணிட்டு அந்த வழக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பெண்மணினா, அதுக்கப்புறம் இந்த டைவர்ஸை வந்து அதோட அட்டாச் பண்ணி டைவர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க மாதம் 15,000 ரூபாய் தர சொல்லி. பட் இந்த கணவர் வந்து divorce case நடந்துட்டு இருக்கு, இவர் வந்து கொடுக்க மறுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு மேலே இந்த அமௌண்ட் இருக்கும்போது அவரை ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க அந்த லேடி. அப்போ அந்த பர்சன் வந்து தர மறுக்கிறார். இதை அடுத்து பட் அந்த டிவோர்ஸ் மட்டும் வேணும்னு சொல்லி அந்த வழக்கை வந்து துரித ஃபாஸ்டன் பண்ணி சீக்கிரமாக வேணுன்ற மாதிரி கேட்குறாரு. இப்போ இதை வந்து இந்த பெண்மணி பார்க்குறாங்க. ஸோ இதை ஸ்டாப் பண்ணுன்றதுக்காக சிவில் பெட்டிஷன் கோட் செக்ஷன் 151ல இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸை வந்து இவங்க வழங்காததுனால டிவோர்ஸை வந்து கொடுக்காதீங்க அன்டில் வந்து எனக்கான கிளைம் வந்து செட்டில்மெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து ஹைகோர்ட்டில் அவங்க வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஃபேமிலி கோர்ட் அப்ரோச் பண்ணுறாங்க. ஃபேமிலி கோர்ட் வந்து இல்லை, நான் வந்து கேஸ் வந்து மெயின்டெனன்ஸ் வேறு, டிவோர்ஸ் வேறு, டிவோர்ஸை வந்து மெயின்டெனன்ஸ்க்காக நான் ஸ்டாப் பண்ண முடியாதுன்ற மாதிரி குறிப்பிடவே இவங்க வந்து ஹைகோர்ட்டில் 151 செக்ஷனை பயன்படுத்தி கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கை வந்து எடுப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒய்ஃபோட கவுன்சிலும் ஹஸ்பண்டோட கவுன்சிலும் ரெண்டு பேரும் வந்து ஹைகோர்ட்டில் வந்து பேசுகிறாங்க. அப்போ ஒய்ஃபோட கவுன்சில் என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலி கோர்ட் வந்து அவங்களோட இன்னர் ரிட்டன் பவரை யூஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் கேஸை வந்து ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஹைகோர்ட்டுக்கு இதுக்கு பவர் இருக்குது, அதனால அவர் மெயின்டெனன்ஸ் கொடுக்குற வரைக்கும் இந்த வழக்கை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஹஸ்பண்ட் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, மெயின்டெனன்ஸும் இதுவும் வந்து ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒருவேளை அவங்க மெயின்டெனன்ஸ் தரலைன்னா அரியர்ஸ் வரலன்னு சொல்லி கிளைம் பண்ணி அதுக்கு எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை ஃபாலோ பண்ணி அதன் மூலயமா அவங்க மெயின்டெனன்ஸை வாங்கட்டும். பட் எதற்காக டிவோர்ஸை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன், அப்படி ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடோட வாதங்களையும் கேட்ட ஜட்ஜ் ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஆர்டர் வந்து நீதிமன்றம் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள், இந்த பெண்மணிக்கு வந்து மாதம் 15,000 ரூபாய் தரணும்னு சொல்லி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க. அந்த ஆர்டரை மதிக்காம அதற்குரிய பணத்தை வந்து செட்டில் பண்ணாமல் இந்த ஹஸ்பண்ட் வந்து கோர்ட் ஆர்டரை அவமதித்து டைவோர்ஸ்க்காக மட்டுமே இவர் வந்து இன்சஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த காரணத்தின் அடிப்படையினால இந்த டைவர்ஸ் ப்ரொசீடிங்கை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அன்டில் வந்து அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் கிளியர் ஆகிற வரைக்கும் இந்த வழக்கை வந்து இன்ட்ரீம் ஸ்டேயை வந்து கிராண்ட் பண்ணுறாரு அந்த பெண்மணிக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த டிவோர்ஸ் வந்து இப்போது ஃபேமிலி கோர்ட் இஷ்யூ பண்ண மாட்டாங்க அன்டில் அந்த செட்டில்மெண்ட் முடிகிற வரைக்கும். செட்டில்மெண்ட் முடித்ததுக்கப்புறம் 6 மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை வந்து முடித்து வைக்க சொல்லியும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஆர்டர் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டோட ஆர்டரை அவமதிப்பு செய்த மாதிரி அவங்க வந்து கருதுறாங்க. That means வந்து கருதப்பட்டு இந்த ஸ்டேவை வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்கல, அப்போ டிவோர்ஸ் வந்து கேஸ் பெண்டிங்காக இருக்குது, டிவோர்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாமா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்காரு, ஆனால் பட் மெயின்டெனன்ஸ்க்கான ஆர்டர் வந்துச்சு, நான் பொறுமையாக வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அந்த டிவோர்ஸை வந்து அவருக்கு கொடுத்துடலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொசீடிங் இருக்கா, அந்த ப்ரொசீடிங்கால் டிவோர்ஸை வழக்கை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டால், இந்த வழக்கில் உதாரணமாக நம்ம பார்த்துருக்கோம். அண்டர் CPC 151 வழக்கின் பர்டிகுலர் செக்ஷனின் படி அவங்க பெட்டிஷனை ரைஸ் பண்ணி டிவோர்ஸை வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எப்பவுமே வந்து ஒரு வழக்கில் வந்து என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கைக்கு ஆப்ஷன் இருக்கா, அதே அந்த பர்டிகுலர் ஆப்ஷனை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா நீதிமன்றத்தில் அப்படின்றத ஒரு டிஃபென்ஸ், நம்ம டிஃபென்ஸ் கவுன்சிலோ இல்லை உங்களுடைய பர்டிகுலர் பார்ட்டியோ வந்து எந்த வழக்காக இருந்தாலும் நம்ம அதை தான் வந்து அந்த பர்டிகுலர் வழக்குக்கு செய்கிறதுக்கு பார்ப்போம். அப்போது நீங்கள் கேட்குறது என்னென்னா, டிவோர்ஸை ஸ்டாப் பண்ண முடியும், ஸ்டே ஆர்டரும் வாங்கலாம். ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.